3 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரில. காலேஜ் லைஃப் முடிஞ்சுது. அதே காலேஜில் எம்ஏ போட்டிருக்கலாம். வெளியே போனால் தானே நிறையா கற்றுக்கலாம். அந்த ஒரே காரணத்துக்காக நான் போட்ட காலேஜ், காலேஜ் இல்லைங்க, யூனிவர்சிட்டி, தஞ்சாவூர் Tamil University. சேட்டலைட்லேருந்து பார்த்தா கூட செம்மையாக இருக்கும். இந்த ஸ்கூல் லைஃபு, காலேஜ் லைஃப்லாம் தாண்டி ஹாஸ்டல் லைஃப்னு ஒரு லைஃப் இருக்குங்க. சிலருக்கெல்லாம் ஹாஸ்டல் சேர்ந்த உடனே சாப்பாடு செட் ஆகாது, தண்ணி செட் ஆகாது, ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆக மாட்டாங்க, ஏன் ஹாஸ்டலே செட் ஆகாதுங்க. ஆனால் சிலருக்கு ஹாஸ்டலில் தாங்க லைஃபே ஸ்டார்ட் ஆகும். ஹாஸ்டலில் பசங்களோட ஒன்றா உட்காந்து வட்டமாக படிக்கிறது, நைட்டு 3 மணிக்கு பேக்கரி போய் டீ குடிக்கிறது, நைட்டு ஃபுல்லாக.